அரபியிலும் தமிழிலும் நபியின் பெயரால் எழுதப்பட்ட ஒரு செய்தியை முன்வைத்து இதன் நம்பகத்தன்மை என்ன, இதிலே ஆதாரமாக காட்டப்பட்ட நூட்கள் ஷியாக்களுடைய நூட்களா, எவை எவை ஷியாக்களுடைய நூட்கள், ஒட்டுமொத்தத்தில் இந்த செய்தியின் நம்பகத்தன்மை என்ன என்று அவர் கேள்வி தொடுத்திருக்கின்றார். இந்த செய்தியிலே என்ன இருக்கின்றது என்றால், ஜாபிர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், நபி அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்களுடன் இருக்கும் போது தூரத்திலிருந்து ஹஸ்ரத் அலி தோன்றினார். அப்போது நபி அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்கள், எனது உயிர் எவன் கைவசம் இருக்கின்றதோ அவன் மீது ஆணையாக இந்த மனிதரும் இவரது ஷியாக்களும் இறுதி தீர்ப்பு நாளில் விமோசனம் அடைவார்கள் என கூறினார்கள். அப்போது படைப்புகளில் விசுவாசம் கொண்டு நற்செயல்கள் புரிபவர்கள்தான் மிகவும் சிறந்தவர்கள் எனும் திருவசனம் இறங்கியது என்று எழுதப்பட்டுள்ளது. ஆதாரமாக முதலிலே இப்னு அசாக்கிர் அவர்களுடைய அத்தாரீஹ் என்ற நூல் ஆதாரமாக வழங்கப்பட்டுள்ளது. அதன் பிறகு ஹிஜ்ரி 9ஆம் நூற்றாண்டில் வாழ்ந்த இமாம் இப்னு ஹஜர் முதல் தொடங்கி அதன் பின்னால் வாழ்ந்த 8 அறிஞர்களுடைய நூட்கள் ஆதாரமாக கூறப்பட்டுள்ளன. இந்த செய்தி இதன் நம்பகத்தன்மை என்ன என கேட்டால் இது இட்டுக்கட்டப்பட்ட ஒரு செய்தியாகும். ஹிஜ்ரி 6ஆம் நூற்றாண்டிலே வாழ்ந்த அறிஞருடைய நூல் தாரிக் திமிஷ்க் என்ற நூல் இங்கு முதலிலே ஆதாரம் காட்டப்பட்டுள்ளது. ஆனால் இந்த செய்தி இமாம் ஜுர்ஜானி அவர்கள் தொகுத்த ஜுசோ இப்னு கத்ரீஃப் என்ற நூல், இந்த இமாம் 4வது நூற்றாண்டில் வாழ்ந்தவர். அந்த நூலிலும் இந்த செய்தி இருக்கின்றது. இதிலே யஹ்யா பின் அல் ஹசன் என்ற ஒரு மனிதர் அல் கஸ்ஸாஸ் காணப்படுகின்றார். நபியின் ஹதீஸ்கள் பற்றி ஆய்வு செய்வதில் ஆரம்பகால அறிஞர்களில் மிக முக்கிய அறிஞர்கள் ஒருவரான இமாம் தாருகுத்னி அவர்கள், இவர் பற்றி இவர் கைவிடப்பட்டவர், நபியின் பெயரால் செய்திகளை இட்டுக்கட்டுபவர் என பதிவு செய்துள்ளதை துஹ்ஃபத்துல் கரீப் என்ற நூலிலே நாம் இந்த விடயம் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளதை காணலாம். அலி ரலியல்லாஹு அன்ஹு என்ற மிகச்சிறந்த அந்த சஹாபியின் பெயரால் இந்த இஸ்லாத்திற்கு குழி தோண்டி நரகின்பால் அழைக்கின்ற ஒரு பிரிவினர் தான் இந்த ஷியாக்கள் ஆவார்கள். ஷியா என்றாலே பிரிவு என்பது கருத்தாகும். ஒரு சிறந்த சுவனத்தை கொண்டு நன்மாராயம் கூறப்பட்ட ஒரு நபித்தோழர் தந்த கொள்கை போன்று ஷியாக்கள் அவர்களுடைய கொள்கையை பரப்புகின்றார்கள். ஆனால் தங்களுடைய கொள்கைக்குரிய ஆதாரமாக முன்வைக்கின்ற செய்தி குறைந்தபட்சம் எந்தெந்த நூல்களில் இருக்கின்றது என்ற அறிவு கூட இல்லாமல் தான் தங்களது கொள்கையை முன்வைக்கின்றார்கள் என்பதற்கு ஒரு உதாரணமாக இந்த செய்தி காணப்படுகின்றது. ஹிஜ்ரி 6ஆம் நூற்றாண்டு என்பது ஹதீஸ்கள் பதியப்படுகின்ற காலம் கிடையாது. எனவே இது உண்மையாகவே இருக்க முடியாது. இருந்தாலும் 4வது நூற்றாண்டில் வாழ்ந்த ஒரு அறிஞர் இந்த செய்தியை பதிவு செய்திருப்பதை கூட இவர்கள் அறியவில்லை. எப்படியோ அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய காலத்தில் அந்த அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் அவர்களோடு இருந்தவர்களும் நேர்வழியில் இருந்தார்கள் என்பதில் எந்த சந்தேகமும் கிடையாது. இதனை நபி அவர்கள் கூறிய ஹதீஸ் சஹீஹ் முஸ்லிமிலே ஜக்காத் என்ற பாடத்தின் 47வது தலைப்பின் கீழ் காணப்படுகின்றது. அதாவது நபி அவர்கள் கூறுகின்றார்கள், எனது உம்மத்திலே இரண்டு கூட்டம் தோன்றும். இந்த இரண்டு கூட்டங்களுக்கு மத்தியில் ஒரு குழு இந்த ஒரு உம்மத்திலிருந்து வெளியேறி செல்லும். அவ்வாறு வெளியேறி செல்லுகின்றவர்களை ஒரு இமாமின் கீழ் ஒன்றுபட்டிருந்தாலும் தங்களுக்கு மத்தியில் இரு அணியாக இருக்கின்ற நிலையில் சத்தியத்திற்கு நெருக்கமாக யார் இருக்கின்றார்களோ கூட்டமைப்பிலிருந்து வெளியேறிய அந்த ஈமான் இல்லாதவர்களை சத்தியத்திற்கு நெருக்கமானவர்கள் கொன்று விடுவார்கள் என்பதே இந்த ஹதீஸின் கருத்தாகும். அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய காலத்தில் அவர்களோடு முரண்பட்டிருந்த ஏனைய சில சஹாபாக்கள் இரு அணியாக இவர்கள் இருந்தபோது இந்த நேர்வழியில் உள்ள கூட்டத்திலிருந்து ஹவாரிஜ் என்ற ஒரு கூட்டம் வெளியேறியிருந்தது. அவர்களை அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள்தான் கொன்றார்கள். எனவே அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய காலத்தில் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களோடு இருந்தவர்கள் நிச்சயமாக நேர்வழியில் இருந்தவர்கள் என்பதில் எந்த சந்தேகமும் கிடையாது. ஆனால் இங்கே கேள்வி என்னவென்றால், அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் யாரை கொன்றார்களோ அந்த அதே அவர்களை போன்று உம்மத்திலிருந்து வெளியேறி சஹாபாக்களை கூட காபிர்கள் என கூறுகின்ற இந்த ஷியாக்கள் இவர்கள் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய கொள்கையில் தான் இருக்கின்றார்களா? குர்ஆன் சுன்னா வழியிலே அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் நடந்தது போன்றுதான் இவர்கள் நடக்கின்றார்களா? நிச்சயமாக இல்லை. எந்த அளவிற்கு என்றால், அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஏற்றுக்கொண்ட அபூபக்கர், உமர் என்ற முதல் இரு ஹலீஃபாக்கள் அவர்களை காபிர்கள் என கூறுகின்ற அளவிற்கு இந்த ஷியாக்களுடைய முதன்மை அறிஞர்கள் இவ்வாறு தெளிவாக கூறுகின்றார்கள்.
இதனைத்தான் இந்த ஷியாக்கள் தங்களுடைய கொள்கையாக ஏற்றிருக்கின்றார்கள். இந்த வழிகட்ட கொள்கையை அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய பெயரால் இது இஸ்லாம் போன்று சித்தரிக்கின்றார்கள். ஒட்டுமொத்தத்தில் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய காலத்தில் அந்த அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களோடு இருந்தவர்கள் நேர்வழியில் இருந்தார்கள், மறுமையிலே அவர்கள் வெற்றி பெறுவார்கள் என்பதில் எந்த தவறும் கிடையாது. ஆனால் நபி கொண்டு வந்த நேர்வழியிலிருந்து வெளியேறி சென்று ஒரு பிரிவை உருவாக்கி குர்ஆன் கூட பாதுகாக்கப்படவில்லை என்ற நம்பிக்கையில் இருக்கின்ற நபி அவர்கள் சுவனவாதி என்று கூறிய அபூபக்கர், உமர் போன்றவர்களை காவிர் என கூறுகின்ற இந்த ஷியாக்கள் இவர்கள் ஒருபோதும் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய கொள்கையில் கிடையாது. இவர்கள் நரகின்பால் அழைக்கின்ற வழிகட்ட பிரிவினர்களாக இருக்கின்றார்கள். எனவே இந்த செய்தி இட்டுக்கட்டப்பட்ட செய்தி. அதே நேரத்தில் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் அவர்களோடு உள்ளவர்களும் மறுமையில் வெற்றி பெறுவார்கள் என்பது நாம் மேலே கூறியது போன்று சஹீஹ் முஸ்லிமிலே ஹதீஸ் இருக்கின்றது. அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் வெற்றி பெறுவார்கள் என்பதற்காக இன்றுள்ள ஷியாக்கள் வெற்றி பெறுவார்களா என்றால் ஒருபோதும் வெற்றி பெற முடியாது. ஏனென்றால் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் பின்பற்றிய நபி அவர்கள் கொண்டு வந்த அந்த நேர்வழி அதனை இவர்கள் பின்பற்றுவதில்லை. ஆகவே இந்த செய்தி ஒரு இட்டுக்கட்டப்பட்ட செய்தி. ஒரு வழிகேட்டை உருவாக்கிவிட்டு அதனை உண்மைப்படுத்துவதற்கு ஒவ்வொரு வழிகேடரும் முயற்சிப்பார்கள். அந்த முயற்சியில் ஒன்றுதான் இந்த இட்டுக்கட்டப்பட்ட செய்தியை இவர்கள் முன்வைத்திருக்கின்றார்கள். ஹதீஸ் என்பது 6ஆம் நூற்றாண்டு ஹதீஸ் எழுதப்படுகின்ற காலம் கிடையாது. அதே நேரம் இந்த செய்தி இமாம் ஜுர்ஜானி அவர்களுடைய ஜுசு இப்னு கத்ரீஃப் என்ற இமாம் ஜுர்ஜானி தொகுத்த 4ஆம் நூற்றாண்டில் வாழ்ந்த அந்த அறிஞருடைய அந்த தொகுப்பிலே இந்த செய்தி 35வது இலக்கத்தில் இடம்பெற்றுள்ளது. இந்த செய்தியிலும் இவர்கள் ஆதாரமாக காட்டியிருக்கின்ற இமாம் இப்னு அசாக்கிர் அவர்களுடைய தாரிக் திமிஷ்க் என்ற நூல் உட்பட இந்த நூட்களிலே யஹ்யா இப்னுல் ஹசன் என்ற அறிவிப்பாளர் காணப்படுகின்றார். இவர் நபியின் பெயரால் செய்திகளை இட்டு கட்டக்கூடியவர். எனவே ஷியாக்களுடைய அறிவிப்பு, ஷியாக்களுடைய நூட்கள் என கூறி இதனை நாம் மறுப்பதில்லை. எந்த ஒரு நேர்வழியில் உள்ள முஸ்லிமும் மறுப்பதில்லை. ஷியாக்களுடைய அறிவிப்பு சஹீஹுல் புகாரியில் கூட ஹதீஸ் காணப்படுகின்றது.
ஹதீஸை அறிவிப்பவர் உண்மையானவரா, நேர்மையானவரா, ஞாபக சக்தி உடையவரா, இவற்றைத்தான் பார்க்கப்படும். எனவே ஒட்டுமொத்தத்தில் இந்த செய்தி இட்டுக்கட்டப்பட்ட செய்தி. காரணம், இதிலே இட்டுக்கட்டுகின்ற ஒரு அறிவிப்பாளர் இருக்கின்றார். ஹதீஸ் என்பது நபியுடைய காலத்திலிருந்து வர வேண்டும். எனவே இஸ்லாத்தின் பெயரால் நரகின்பால் அழைக்கின்ற, இஸ்லாத்திற்கு குழி தோண்டுகின்ற, சுவனத்தை நன்மாராயமாக கூறப்பட்ட சஹாபாக்களையே காவிரென கூறுகின்ற இந்த ஷியாக்கள் தங்களது கொள்கையை உண்மைப்படுத்துவதற்கு முன்வைக்கின்ற ஆதாரங்கள் ஒன்றான இந்த செய்தி இது இட்டுக்கட்டப்பட்ட செய்தியாகும். அவர்களுடைய வழிகேட்டை நம்பி நாம் நரகின்பால் சென்றுவிடக் கூடாது. அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் எப்படி குர்ஆனையும் சுன்னாவையும் பின்பற்றி வெற்றி பெற்றார்களோ அந்த வழியில் நடந்தால் அல்லாஹ்வின் அருளை கொண்டு நாம் வெற்றி பெற முடியும் என்பதே உண்மையாகும்.